Hello riders, நான் உங்கள் மோட்டோஜோட விஜய் விஜி. சொல்ல போனோன்னா இப்போ கார்கிலுக்கு வந்து இன்னும் ஒரு 100 கிலோமீட்டருக்கு காய்ஸ். நான் அதுக்கு பக்கத்தில் தான் நிற்கிறேன். இப்போ இந்த லடாக்கில் நடக்கிற பிரச்சனைக்கு என்னன்னு ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டி கேட்டேன். என்ன தான் பிரச்சனை, எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது, எனக்கு வந்து சரியாக வந்து தெரியவே இல்லை, லடாக்கில் என்ன தான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் சொன்னார் என்னன்னா, இப்போ வந்து இது யூடியாக இருக்குது, அதாவது யூனியன் டெரிட்டரியாக இருக்குது, இது வந்து எங்களுக்கு ஸ்டேட்டாக மாற்றி எங்களுக்கு சிஎம் வந்து நாங்களே தேர்ந்தெடுத்து சிஎம் ஓகே இருக்கணும், நாங்கள் வந்து இந்த லடாக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அவர் சொல்கிறாங்களாம் அந்த போராட்டம் பண்ணுறவங்க. ஆனால் இது வந்து என்னை கேட்டால் சரியாக வரும்னு எனக்கு தோணலை. எனக்கு என்னுடைய கருத்து புரியுதுங்களா? ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். என்னுடைய கருத்து என்னென்னு கேட்டோம்னா, தனி யூனியன் டெரிட்டரியாக இருக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. தனி ஸ்டேட்டாக இருக்கிறது நல்லது இல்லைன்னு தோணுது. ஆர்மி கண்ட்ரோலையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோலையும் இருக்கிறது தான் லடாக் வந்து என்றைக்குமே வந்து சேஃப்டி. ஏன்னா இது வந்து பார்டர் ஏரியா, பாகிஸ்தான் சைனா ரெண்டு பார்டருமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது. ஸோ இவங்க வந்து உள்ளுக்குள்ளேயே ஒரு 3 சீட்டு வேலை பார்த்து யாராவது ஒருத்தவங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த உள்ளே இருக்க சிஎம்லையோ இல்லை அதுக்குள்ளே இருக்க அமைச்சர்கள் யாராவது ஒரு ஆளுக்கு இந்த மாதிரிலாம் இதாகி அதை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்கன்னா சைனாவிலேருந்து, அப்படி கூட எனக்கு தோணுது. சென்ட்ரல் கவர்மெண்ட் கையிலையோ இல்லை மிலிட்ரி கையிலையோ இருக்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு நியாயம்னு தோணுது. இதுதான் அவங்களுடைய கோரிக்கையாக, ஸ்டேட்டாக மாற்றி வந்து தனியாக சிஎம்னு எங்களுக்கு ஒன்று இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க போராட்டம் பண்ணுறாங்களாம். நான் சொன்னது சரியாக தப்பான்னு எனக்கு தெரியலை, என் மனசில் பட்டதை நான் சொன்னேன். இதுதான் ஒரிஜினாலிட்டியாக நான் இப்போ லடாக்கில் நடக்கிற ப்ராப்ளம். ஸோ ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்து என்னங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? இன்னும் நிறைய பேர் சொல்கிற விஷயம், நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள்லாம் தோணும்ல, அதை வச்சு சொல்கிறேன். நான் சொன்னது நியாயமாக இல்லை தப்பாங்கிறது நீங்கள் அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, ஸோ இப்போ பார்த்தோம்னா இனிமேல் நம்ம ஸ்ரீநகர் தான் போகிறோம். ஏன்னா எந்த அளவுக்குலையுமே ஹோட்டல்லாம் திறக்கல. இன்றைக்கி 2 to 6 மட்டும்தான் ஹோட்டல்ஸு கடை எல்லாமே திறக்கிறதா இருக்குது. 6 மணிக்கு அப்புறம் நமக்கு சாப்பாடு கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம லடாக்கை விட்டு வெளியே எக்ஸிட் ஆகணும், ஸ்ரீநகருக்குள்ளே போயிடணும். அதான் என்னோட இன்றைக்கி பிளானு. பாப்போம் எப்படின்னு. ஓகே.